வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
12% குறையும் வட்வரி, விலக்கு அளிக்கப்படும் பொருட்கள், அமைச்சர் அறிவிப்பு. நாட்டில் தொடரும் சீரற்ற காலநிலை, மரங்கள் முறிந்து விழும் அபாயம், 162 பேர் இடம்பெயர்வு. கொழும்பின் பல முக்கிய வீதிகளுக்கு இன்றும் பூட்டு, சிறப்பு ரயில் சேவைகள் ரத்து, பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. மாங்குளத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி, பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. பொது வேட்பாளர் நிறுத்துவது ஆபத்தானது, சட்டத்தரணி க. சுகாஸ் எச்சரிக்கை. யாத்திரைக்கு சென்றபோது துயரம், கோர விபத்தில் ஒருவர் சாவு, 13 பேர் வைத்தியசாலையில். மன்னார் கடற்கரையில் ஆட்களின்றி கரையொதுங்கிய படகால் பதற்றம், கடற்படையினர் விசாரணை. கொலையில் முடிந்த காதல் உறவு, இளைஞன் மரணம், கொழும்பில் நடந்த விபரீதம்.
2027ஆம் ஆண்டு முதல் வட்வரி விகிதத்தை 12% குறைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். நாட்டின் நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொண்டுள்ள ஒப்பந்தத்தின் பிரகாரம் 2027ஆம் ஆண்டின் பின்னர் அனைத்து உற்பத்தி, இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி, சில்லறை, மொத்த விற்பனை வர்த்தகத்தை வட்வரிக்கு உட்படுத்துவதன் மூலம் 2027ஆம் ஆண்டு முதல் வட்வரி விகிதத்தை 12% குறைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அவ்வாறு 2027ஆம் ஆண்டில் வட்வரி 12% குறையும் போது வரியிலிருந்து விடுவிக்கப்படும் பொருட்களின் பட்டியல் ஒன்றும் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அவற்றுள் அரிசி, கோதுமை மா, சீனி, தேங்காய், மீன், மரக்கறிகள், பழங்கள், ஆங்கில, சிங்களம் மற்றும் யுனானி மருந்து வகைகள், புத்தகங்கள், உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் கிழங்கு, வெங்காயம், மிளகாய், மஞ்சள், உளுந்து போன்ற அனைத்து பொருட்களுக்கும் வட்வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாட்டில் தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா மாவட்டம் கந்தப்பளை கைபரஸ்ட் மகாவலி குடியிருப்பில் வசிக்கும் 58 குடும்பங்களைச் சேர்ந்த 162 பேர் கடந்த வியாழக்கிழமை முதல் இடம்பெயர்ந்துள்ளனர்.
இந்த குடியிருப்புக்கு அருகில் ஆபத்தான மரங்கள் சரிந்து விழும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதனால் பாதுகாப்பு நலன் கருதி அக்குடியிருப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டு 11 குடும்பங்களை சேர்ந்த 45 பேர் தற்காலிகமாக தோட்ட சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் போதிய இடவசதி இன்மையினால் ஏனைய 47 குடும்பங்களை சேர்ந்த 117 பேர் உறவினர் மற்றும் அயலவர்களின் வீட்டில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அண்மையில் அப்பகுதியில் 3 வீடுகளில் மரங்கள் முறிந்து விழுந்து ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் தெரிவித்துள்ளனர். எனவே இனிவரும் காலங்களில் மழையுடன் கூடிய பலத்த காற்று வீசினால் ஆபத்தினை ஏற்படுத்தும் வகையில் உள்ள மரங்களை பாரிய அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கு முன்பே அகற்ற சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
கொழும்பை சுற்றியுள்ள பல பிரதான வீதிகள் இன்று இரவும் மூடப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கடும் காற்றுடன் மரங்கள் முறிந்து விழுவதனால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை தடுக்கும் வகையில் இவ்வாறு வீதிகள் மூடப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இதன்படி பௌத்தாலோக மாவத்தை மலலசேகர சந்தியிலிருந்து தும்முல்லை சுற்றுவட்டம் வரையும், விஜயராம வீதி கிரிகோரி வீதி சந்தியிலிருந்து பௌத்தாலோக வீதி வரையும், பெரஹர மாவத்தை ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை சந்தியிலிருந்து ரொட்டுண்டா சந்தி வரையும், பிரேப்ரூக் பகுதியும் இவ்வாறு மூடப்பட உள்ளன. மேலும் வெசாக் வலயங்களுக்கு வரும் மக்கள் தங்களது வாகனங்களை பாதுகாப்பான இடங்களில் நிறுத்திவிட்டு அந்த வலயங்களுக்கு நடந்து செல்ல முடியும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த நாட்களில் நிலவும் மோசமான காலநிலை காரணமாக மலையக ரயில் தண்டவாளங்களின் மீது மரங்கள் முறிந்து விழுந்துள்ளமையினால் சில இரவு நேர ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
கொழும்பு மற்றும் பதுளை, பதுளை மற்றும் கொழும்புக்கு இடையில் இயங்கும் இரவு நேர சிறப்பு ரயில்கள் இன்று மூன்றாவது நாளாகவும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். ஏனைய ரயில்கள் இன்று இயங்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு இன்று கணேவத்தையிலிருந்து பாணந்துறை நோக்கி பயணித்த ரயில் வலக்கம்புர பகுதியில் தொழில்நுட்ப கோளாறுக்கு உள்ளாகியுள்ளமையினால் குறித்த சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 4 ரயில் சேவைகள் தாமதமடையக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நடைபெறவுள்ள தேர்தலுக்கு முன் 13வது அரசியலமைப்பு திருத்தத்தை அமல்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரிய வலியுறுத்தியுள்ளார்.
முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை அமுல்படுத்துவதோடு சர்ச்சைக்குரிய காணி பிரச்சினை உத்தேச காணி ஆணைக்குழுவின் ஊடாக தாமதமின்றி தீர்வினை காணுமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நடைபெறவுள்ள தேர்தலுக்கு முன்னதாக நாட்டில் நிலவும் இன மற்றும் மத அவநம்பிக்கையை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மாகாண சபைகளுக்கான போலீஸ் அதிகாரங்கள் தொடர்பாக வடக்கில் உள்ள அனைத்து பங்குதாரர்களுடனும் வெளிப்படையான மற்றும் நேர்மையான கலந்துரையாடல்களை தாமதமின்றி முன்னெடுக்குமாறும் கரு ஜெயசூரிய அரசாங்கத்திடம் பரிந்துரை செய்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்குக்கான 3 நாள் விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் இன்று முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார்.
அந்த வகையில் இன்று காலை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் மக்களுக்கான காணி உரிமை பத்திரம் வழங்குகின்ற நிகழ்வில் கலந்து கொண்டதோடு மாங்குளம் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற மருத்துவ புனர்வாழ்வு சிகிச்சை மற்றும் உளநல மேம்பாட்டு நிலையத்தை திறந்து வைத்துள்ளார். ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு மாங்குளம் நகரம் மற்றும் மாங்குளம் மகாவித்தியாலய மைதானத்தை சூழ்ந்துள்ள பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வடக்கு விஜயத்தின் போது வடக்கில் ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் ஊடகவியலாளர்கள் பலரும் அதிருப்தி வெளியிட்டு வருகின்றனர்.
பொது வேட்பாளரை அல்லது பகிஷ்கரிப்பை செய்ய வேண்டும். இரண்டில் ஒன்றினை தெரிவு செய்தாலும் பொது வேட்பாளரை நியமித்தால் எமக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஆலோசகர் சட்டத்தரணி க. சுகாஸ் தெரிவித்தார்.
திருகோணமலையில் உள்ள தனியார் விடுதியொன்றில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
போன முறை ரணில்ட பக்கம் இருந்து சஜித் போட்டியிட்டவர். அப்ப நாங்கள் சஜித்தோட கதை கேட்க சஜித் சொன்னவர் தந்த தீர்வு கிராம சபை முறையா, பஞ்சாயத்து முறை இந்தியாவில் இருக்கிறது, அதான் தன் இனப்பிரச்சனைக்கான தீர்வா. அப்ப நாங்கள் எங்களுக்கு பிரச்சனை வந்தால் ஒரு மரத்துக்கு கீழே இருந்து எல்லாரும் என்ன காய்ச்சி தீர்க்குவோம், அதான் அவற்ற தீர்வு. மஹிந்த தரப்புன்ற தீர்வு என்னன்னு எங்களுக்கு தெரியும். அவங்களோட நாங்கள் நம்பவும் இயலாது, கதைக்கவும் இயலாது. அனுரகுமார திசாநாயக்க எங்களோட கதைக்க கூட வரையில. அவர் சொன்னது, நான் இப்ப கதைக்க வந்தா சிக்கலா போடும், நான் வரையில இந்த தேசிய மக்கள் சக்தியில இருக்கிற படிச்சாக்கள் கொஞ்சம் பேரை அனுப்பி விடுறேன், கொஞ்சம் டாக்டர் மேர், பேராசிரியர் மேர், லோயர் மேர் வந்து உங்களோட கதைப்பினான். அப்ப அவர் எங்களோட கதைக்க கூட தயாரில்லை. இப்ப இந்த மூண்டத்தா ஒரு ஆள் தானே ஜனாதிபதியா வர போயினோம், அல்லது இவேண்ட பிரதிநிதி தானே ஜனாதிபதியா வர போயினோம். இந்த மூண்டத்தா ஒரு ஆளுக்கு நாங்கள் வாக்களிக்கக்கூடிய நிலைமை இருக்கா? இல்ல. ஏன்னா அவங்க எங்கட கருத்தை கூட கேட்கறதுக்கு தயார் இல்லை. அப்ப எல்லாரும் ஒரு பொது முடிவுக்கு வாரம், எந்த ஒரு சிங்கள பௌத்த வேட்பாளருக்கும் நாங்கள் வாக்களிக்க முடியாது. ஒன்று பேய், மற்றது பிசாசு, மற்றது சாத்தான். பேர்தான் வித்தியாசம், மூன்றுமே ஒன்றுதான், பேர்கள்லாம் வித்தியாசம். ஆகவே எங்களுக்கு பேய் பிசாசு சாத்தான் எவருக்கும் வாக்களிக்க இயலாது, மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அப்ப எங்களுக்கு மிச்சம் ரெண்டு தெரிவு தான் இருக்கு. என்னென்ன? ஒன்று பொது வேட்பாளர், மற்றது பகிஷ்கரிக்கிறது. இப்ப எல்லா தமிழ் கட்சிகளும் சொல்லி நம்ம எங்களை தவிர நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நியமிப்போம், எல்லாரும் சேர்ந்து அவருக்கு வாக்களிப்போம். அப்போ எங்களோட அபிலாஷைகளை நாங்கள் சொல்லலாம். என்ன அபிலாஷை? எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை நாங்கள் நம்பியலாது, எங்களுக்கு ஒரு சமஷ்டி தீர்வு தேவை குறைஞ்சபட்சம்.
கல்கமுவ மீயோயாவிற்கு அருகில் யாத்திரை சென்று கொண்டிருந்த வேன் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 13 பேர் காயமடைந்துள்ளனர்.
இந்த விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாதனியவில் இருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த வேனில் சாரதிக்கு நித்திரை கலக்கம் ஏற்பட்டு மியோயா பாலத்தில் மோதி வீதியை விட்டு விலகி மீண்டும் மரத்தில் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது வேனில் சுமார் 14 பேர் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது வேனில் பயணித்த ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் காயமடைந்த 13 பேர் கல்கமுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர் எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்த 69 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்து கல்கமுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் 7 பேர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர்.
இலங்கை சுங்கத்துறையில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி பணத்தை கொள்ளையடிக்கும் கும்பல் தொடர்பில் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு சுங்க திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
குறித்த மோசடி தொடர்பில் தமக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக சுங்க திணைக்களத்தின் பேச்சாளர் சிவிலி அருக்கொட தெரிவித்துள்ளார். அரச துறைக்கு போட்டி பரீட்சை எழுதுபவர்களை இலக்காக கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இலங்கை சுங்க திணைக்களத்தில் இணைவதற்கு அவ்வாறானதொரு முறை இல்லை எனவும் போட்டி பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றவர்களே பணிக்கு அமர்த்தப்படுவர் எனவும் சிவிலி அருக்கொட தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண கல்வித்துறைக்குள் பட்டதாரிகளை உள்வாங்கும் நோக்குடன் 356 பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனம் நேற்று வழங்கப்பட்டது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனம் வழங்கி வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் உரையாற்றிய வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles, ஆசிரியர் பதவிக்கான போட்டி பரீட்சையில் 3000 பேர் தோற்றிய போதிலும் அவர்களால் பெற்றுக்கொள்ளப்பட்ட புள்ளிகளின் அடிப்படையில் நடத்தப்பட்ட நேர்முக தேர்வில் தெரிவு செய்யப்பட்ட 356 பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனம் இன்று வழங்கி வைக்கப்படுகிறது. எனினும் ஜனாதிபதியின் பணிப்புரைக்கு அமைய இன்னும் 2 வாரங்களில் மீண்டும் பட்டதாரிகளிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டு எஞ்சிய வெற்றிடங்களையும் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
மன்னார் போலீஸ் பிரிவில் உள்ள சவுத் பார்க் கடற்கரை பகுதியில் இன்று காலை ஆட்கள் இல்லாத நிலையில் மீன்பிடி படகொன்று கரை ஒதுங்கியுள்ளது.
குறித்த படகில் வெளி இணைப்பு இயந்திரம் பொருத்தப்பட்ட நிலையில் படகினுள் மீன்பிடி வலைகள் மற்றும் மீன்களும் காணப்பட்டுள்ளன. சவுத் பார் கடற்கரையினர் குறித்த படகை மீட்டுள்ளதோடு விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இப்படகு தொழிலுக்கு சென்ற மீனவர்களின் படகா அல்லது வேறு மாவட்டங்களில் இருந்து காற்றுக்கு அடித்து வரப்பட்டதா என்பது குறித்து கடற்படையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையின் அரச சுகாதார அமைப்புக்குள் சுமார் 2000 மருந்தாளுநர்களுக்கான வெற்றிடங்கள் காணப்படுவதாக அரச மருந்தாளுநர்கள் சங்கத்தின் தலைவர் துஷார ரணாதேவ தெரிவித்துள்ளார்.
பொதுவாக நாட்டின் மருத்துவ அமைப்பு 4000 மருந்தாளுநர்களை கொண்டிருக்க வேண்டும். எனினும் தற்போது ஏற்பட்டுள்ள வெற்றிடங்கள் காரணமாக சுகாதாரத்துறையில் பாரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த நெருக்கடியை சரி செய்ய போதுமான நடவடிக்கைகளை எடுக்க சுகாதார அமைச்சகமும் அதிகாரிகளும் தவறிவிட்டனர் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
கொழும்பில் காதல் உறவில் ஏற்பட்ட தகராறு காரணமாக கும்பல் ஒன்று கூரிய ஆயுதத்தால் தாக்கி இளைஞன் ஒருவரை கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த சம்பவம் கிராண்ட்பாஸ் போலீஸ் பிரிவில் பேஸ்லைன் வீதி பண்டாரநாயக்க சுற்று வட்டத்திற்கு அருகில் நேற்று இடம்பெற்றுள்ளது. பேலியகொட பிரதேசத்தை சேர்ந்த 22 வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வெசாக் தோரணத்தை பார்வையிடுவதற்காக நண்பர்களுடன் ஒருகுடவத்தை நோக்கி சென்ற வேளையில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொலை சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தில் 17 மற்றும் 18 வயதுடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மன்னார் பேசாலை முருகன் கோவில் பகுதியில் காதல் பிரச்சனையால் பல நாட்களாக இடம்பெற்ற பிரச்சினை வாள்வெட்டு தாக்குதலில் முடிந்துள்ளது.
வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகி காயமடைந்த நபர் நேற்றைய தினம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த வன்முறை சம்பவம் காதல் சார்ந்த பிரச்சினை ஒன்றினால் பல நாட்களாக இடம்பெற்று வந்ததாக தெரிய வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன் குறித்த சம்பவத்துடன் தொடர்புபட்ட யுவதியின் சகோதரர்களுக்கும் இளைஞனுக்கும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் அப்பகுதியில் உள்ள யுவதியின் குடும்பத்திற்கு சொந்தமான கடைக்கு மர்ம நபர் சிலர் பெட்ரோல் குண்டு ஒன்றை வீசியுள்ளனர். நேற்று முன்தினம் சில இளைஞர்கள் குடிபோதையில் கூரிய ஆயுதங்களுடன் பெண்ணின் வீட்டில் வன்முறையில் ஈடுபட்டுள்ள நிலையில் பரஸ்பர தாக்குதலுக்குள்ளாகி இரு பகுதியினரும் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் பல CCTV காணொலிகள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட போதிலும் இதுவரை எவரும் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவாகரத்து மற்றும் விவாகரத்து ஆணையை வழங்குவதற்காக பெண்ணொருவரிடம் 4500 ரூபாய் லஞ்சம் கோரிய காதி நீதவான் ஒருவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார்.
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது குறித்த காதி நீதவான் கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ராஜா எல்ல கும்பக்கடுர பகுதியை சேர்ந்த ஒருவர் தனது கணவரிடமிருந்து விவாகரத்து கோரி காதி நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் உத்தியோகத்தர்களால் காதி நீதிமன்றத்தில் வைத்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது நீதவான் கைது செய்யப்பட்டுள்ளதாக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார்.
கிராந்தூர்கோட்டை பேரியல் சந்தியில் இன்று அதிகாலை காட்டு யானையின் தாக்குதலுக்கு இலக்கான வயோதிபர் ஒருவர் பலியானார்.
குறித்த பகுதியை சேர்ந்த 82 வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் பிரேத பரிசோதனை மகியங்கனை வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை கிராந்துருகோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.